போலீஸ் செய்திகள். கதிகலங்கிய நிலையில் அமெரிக்கா திணறுகின்றது. அமெரிக்காவுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் இருப்பதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவிலும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அங்கிருக்கின்ற மக்கள் அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்புக்கு எதிராக கோஷமிடுகின்றார்கள். ட்ரம்ப் அதிகாரத்தை விட்டு விலக வேண்டும் என்று அந்த மக்கள் பாரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இதற்கிடையில் உலக நாடுகள் Iran ஜனாதிபதியின் செயற்பாட்டை பார்த்து பயத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். கட்டாரில் நடந்த திடீர் தாக்குதலில் கட்டாரில் இருக்கின்ற அரசியல் தலைமைகள் கதறுகின்ற நிலைமை ஏற்பட்டிருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. கட்டாரில் இருக்கின்ற பெரிய அமெரிக்காவின் படைத்தளம், அதில் 10,000க்கும் மேற்பட்ட இராணுவங்கள் இருந்து வருகின்றார்கள். அந்த இராணுவங்கள் அண்மையில் இருக்கின்ற நாடுகளின் உளவு பார்ப்பதிலும் அவர்களை பல கேள்விகளை உருவாக்குவதிலும் முன்னிலை வைத்து வருகின்றார்கள். எந்த வகையிலும் கட்டார் எதிர்பார்க்காத வகையில் Iran கொடுத்த கடுமையான தாக்குதலின் காரணமாக கட்டாரில் இருக்கின்ற அமெரிக்காவின் படைத்தளம் நாசமாயிருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் கூறுகின்றன. அமெரிக்காவும் அமெரிக்காவின் நட்பு நாடுகளும் இன்று செய்வது அறியாது திணறி நிற்கின்றது. பலஸ்தீன மக்களுக்கு அமெரிக்கா செய்த கொடுமையின் காரணமாகவும் Israel அமெரிக்காவின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் பலஸ்தீன மக்களை அழிவுக்குள் உட்படுத்தியதாலும் இன்று Iran சீற்றமடைந்து இந்த நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கின்றது. தற்பொழுது பல உலகமட்ட உயர் அதிகாரிகள் சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஈரானை அழைக்கின்றார்கள். இருந்தாலும் Iran பலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் கிடைக்காதவரை நாங்கள் இந்த சமாதான ஈடுபாட்டில் ஈடுபடப் போவதில்லை என்று ஒருபடியாக இருக்கின்றது. தற்பொழுது பல உலக நாட்டு தலைவர்கள் Iran ஜனாதிபதியுடன் தொடர்பு கொண்டு வருவதாகவும் உலக நாட்டில் நடக்க இருக்கின்ற மூன்றாம் உலகப் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் பலஸ்தீனம் எரியும் போது இவர்கள் ஊமையாக இருந்ததாக Iran ஜனாதிபதி தனது கருத்தை வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார். ஆகவே குறுகிய நேரத்தில் என்ன நடக்கப் போகின்றது என்று பரபரப்பான செய்திகளுடன் எங்களுடைய செய்தி உங்களுக்கு தொடர்ந்தும் கிடைக்கும் என்று தெரியப்படுத்துகின்றோம்.